சென்னை மவுண்ட் ரோட்டில் இருக்கக்கூடிய ஸ்பென்சர் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிக்னல், அந்த சிக்னலுக்கு வலதுபுறமா ஒரு பழமையான கட்டிடத்தை நாமெல்லாம் பார்த்திருப்போம். இந்த கட்டிடத்தை கிராஸ் பண்ணி நாமெல்லாம் பலமுறை போயிருப்போம். இந்த கட்டிடம் எப்போ கட்டப்பட்டுச்சு, யாரால கட்டப்பட்டுச்சு அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். அகர்சந்த் மேன்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கட்டடம் சென்னை மாகாணத்தில் முதல் நூறு அடி உயர கட்டிடம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கட்டிடம் ஒரு காலத்தில் கலீலி மாளிகை என்றும் அழைக்கப்பட்டு வந்தது. இந்த கட்டிடம் எப்போது கட்டப்பட்டது, யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு பார்த்தா, பார்சி இனத்தைச் சேர்ந்த ஹாஜி முகமது கலீலி சிராஜி அன்றைய madras மாநகரில் சில கட்டிடங்கள் கட்டியதாகவும் சில முக்கிய பகுதிகளுக்கு சொந்தக்காரராகவும் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அதைப்போல் அன்றைய பெரும் வணிக சரித்திரத்தில் பங்கு கொண்ட கலீலி முகமது சிராஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த இடத்தை வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த கட்டிடத்தை கட்டியிருக்கிறார்.